Hi hello வணக்கம் மக்களே, this is Bigg Boss season eight day thirty சிக்ஸோட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸை மட்டும் தான் இன்றைக்கி பேச போகிறோம். முக்கியமாக நான் கவனித்த ஒரு விஷயம், பேசணும்னு நினச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சாப்பாடு சண்டை. சாப்பாடு சண்டை எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். எப்படின்னா, ஏன் அவங்க அன்சிதா அவ்வளோ கோவப்பட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும். அன்சிதா எல்லாம் கார்டனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு இருக்கும்போது ச சாச்சனா வந்து ரெண்டு சப்பாத்தியை வந்து ரஞ்சித் சாருக்கு கொடுக்குறாங்க. என்னன்னா அதிர்ச்சியமாக எல்லாம் திரும்பி பார்க்கும்போது, நீங்கள் எத்தனை தடவை எனக்கு கொடுத்துருப்பீங்க, அதான் நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு ரெண்டு சப்பாத்தி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி எக்ஸஸாக ரெண்டு சப்பாத்தி கொடுக்குறாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சட்டிலாம் வலிச்சு நம்ம முத்துக்குமார் வந்து ஜாக்லின்லாம் ஊட்டி விடுறாரு. அடி சட்டியை வலிச்சு ஜாக்லின்லாம் ஊட்டி விடுறாரு. சாப்பிட்டு போகிறாங்க. அங்கே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ஆளை சத்தியமாக மறந்துட்டாங்க. அப்படி மறந்து செஞ்சிட்டு இருக்கும்போது, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம அன்சிதா வெளியில் கேமரா காட்டுறாங்க. வெளியில் வந்து அன்சிதா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நீ சாப்பிடலையா, அங்கே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பெண்கள் அவங்க சாப்பாடை முடிச்சிட்டாங்க போல். ஸோ ஆண்களை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ சாப்பிடலையா அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அன்சிதா சொன்னதுக்கப்புறம் தான் முத்துக்குமார் அனலைஸ் பண்ணுறாரு. ஆகா, இவங்களுக்கு நிஜமாவே எடுத்து வைக்கலையே, சாப்பாடு எடுத்து வைக்கலையேன்னு யோசிச்சு அவங்க தட்டுலேருந்து ஆக்சுவலாக அவங்க அந்த பக்கம் திரும்பி பேசும்போது அவங்க தட்டுலேருந்து எடுத்து காட்டுறாங்க. இல்லை இது பொய் சொல்லாத, இது தட்டுலேருந்து எடுத்து வச்சிருக்கிறாரு, சரி நீ உன் தட்டுலேருந்து தானே எடுத்த, என்னை மறந்துட்டீங்களேங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இல்லை உன் தட்டில் எடுத்தியா இல்லையா? இல்லை இல்லை அன்சிதா, உங்களுக்காக தான் எடுத்தோம், பத்து இது பிரித்தோம் அப்படின்னு பொய் சொல்கிறாரு பொய் சொல்கிறாரு முத்துக்குமார். ஏன்னா அவர் எதாவது எடுத்துக்க மாட்டாங்களோ ஒரு திங்கிங்கில் தான் முத்துக்குமாரை சொல்கிறாரு. ஆனால் அன்சிதா பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க நீ வந்து ஆமான்னு சொன்னால் கூட நான் சாப்பிடுவேன், இப்படி பொய் சொல்லாத. திரும்ப திரும்ப பல தடவை அவங்க கேட்கும்போது முத்துக்கு இல்லை உனக்கு தான் எடுத்து வச்சதுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியில் விவாதத்தை என்ன முடியுதுன்னா, நான் இப்போ சாப்பிட மாட்டேன், ஏன் இப்படி பண்ணால்? தீபக் வந்து டக்குன்னு ஏஞ்சிட்டாரு. ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவங்களுக்கு எடுத்து வச்சிருக்கலாம்ல, நான் இப்போ சாப்பிட்டேன்னா என்னை மறந்துடுவீங்க, அப்போ தான் உங்களுக்கு நாளைக்கு நான் இங்கே இருக்குன்னு. அவங்க கேட்டதில் ஒரு ஒரு பாயிண்ட் என்னென்னா, நான் உங்கள் கூட தான் இருக்கேன், உங்களை நம்பி தான் இங்கே வந்திருக்கேன், சரிங்களா? எனக்கு சாப்பாடு கொண்டு கொண்டு கொடுக்குறதும் இதுவும் உங்களோட பொறுப்பு தான். ஸோ என்னை எப்படி நீங்கள் மறந்தீங்க? அவங்களுக்கு சாப்பாடு மேட்ரு கிடையாது, என்னை எப்படி நீங்கள் மறந்தீங்க? ஏன்னா அவங்க கூட தானே காலையிலேருந்து இருக்கேன், நான் ஒன்றும் எங்கேயும் உயிரோடு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாகவே சில பேர் சாப்பாடு விஷயத்தில் எல்லாருக்கும் கோவம் வருங்க. நம்ம கூட நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம ஒரு வெளியில் போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கே போகிறோம், ஒரு டூருக்கே போகிறோம்.
இன்னொருத்தன் கையில் சாப்பாடு வாங்கி கொடுக்குற பொறுப்புலாம் இருக்குவீங்க. விட்டுட்டாங்க, நம்மளை விட்டுட்டாங்க. நம்ம நம்மளை ஞாபகமே இல்லைன்னா, அப்படி நம்ம ஞாபகம் இல்லாத அளவுக்கு அந்த குரூப்பில் இருக்குமா? அப்போ எதுக்கு நம்ம அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஏன்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னா தான் நம்மளை மறக்கும். ஸோ அது மாதிரி அவங்க திங்க் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன என்ன நீங்கள் மறந்துட்டீங்களா, நான் அதனால் நான் சாப்பிட மாட்டேன், நாளைக்கு சாப்பிட்றேன்னா அப்புறம் ரஞ்சித்து தே ரஞ்சித்து தீபக் அவர்கள்லாம் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பிட்றேன்னா கொஞ்சமாக சாப்பிட்றேன், உங்களுக்காக நான் சாப்பிட்றேன் அப்படின்னு. அப்போ தான் விஷால் அவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு முக்கியம் கிடையாது, இங்கே விட்டுட்டு சாப்பிட்டது தான் முக்கியம் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல சாப்பாடு ரொம்ப முக்கியம். சில பேர் சொல்லலாம், நம்ம சாச்சனா கூட சில நேரத்தில் சொல்லியிருக்காங்க, சாப்பாடுக்காக எத்தனை தடவை சார் கேட்குறது, எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் சாப்பாடுக்காக தான் கேட்கணுங்க. நம்ம உழைக்கிறது பண்ணுறது எல்லாமே இந்த உணவுக்காக தான். ஸோ அவங்க கேட்டதில் கோவப்பட்டதில் தப்பு இல்லை, நிஜமாவே க்யூட்டாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் இவங்களுக்கு மட்டும் கிடையாது, யாருக்கு நடந்தாலும் கண்டிப்பாக அடுத்த தடவை அவங்க எல்லாமே அவேர்னஸாக இருப்பாங்கன்னு நம்புவோம். மற்றபடி நாளைக்கு சந்திப்போம். பாய்.